Hi friends, இன்றைக்கான ரெசிபி என்னென்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே ஒரு சிம்பிளான ரெசிபி தாங்க. அண்ட் இது வந்து புதினா துவையல் தாங்க. இது வந்து எல்லாத்துக்குமே நம்ம வந்து தொட்டுட்டு சாப்பிடுவோம். ஸோ கண்டிப்பாக இதை வந்து செஞ்சு வைங்க. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சோண்டு வானல் எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு நீங்கள் வந்து உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனும் அண்ட் கடலப்பருப்பு ஒரு ஸ்பூனும் வந்து எடுத்துக்கோங்க. இது கூடவே வந்து கொஞ்சம் பூண்டும் இஞ்சும் வந்து எடுத்துக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு நல்லா வந்து பூண்டு இஞ்சி இந்த பருப்பு எல்லாமே சேர்த்து நல்லா கொஞ்சம் பொன்னிறத்துக்கு வறுத்துக்கங்க. இது கூடவே வந்து ஒரு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ஒரு அஞ்சாறு க காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காஞ்ச மிளகாய் போட்டு கொஞ்சம் நல்லா சிம்மில் வச்சு கொஞ்சம் வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் புதினா கொத்தமல்லியே சேர்த்துக்கோங்க. அண்ட் இது கூடயே வந்து கருவேப்பிலை ஒரு ஒரு கொத்து சேர்க்கணும் அப்படிங்கிறதுனால நல்லா தான் இருக்கும். உங்கள் இஷ்டம். புதினா மட்டும் சேர்க்குறதா இருந்தாலும் சேருங்க, இல்லை கொத்தமல்லி மட்டும் சேர்க்குறதா இருந்தாலும் சேருங்க. நான் வந்து ரெண்டுமே வந்து சேர்த்துருக்கேங்க. ஸோ இந்த மாதிரி சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த இலை எல்லாமே வந்து வதங்கணும். வதங்கலை அப்படின்னா கொஞ்சம் பச்சை ஸ்மெல் அடிக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் நல்லாவே சிம்மில் வச்சே வந்து வதக்கி விடுங்க. அப்புறம் இதுக்கு ஏற்ற வந்து புளி போடணுங்க. புளி வந்து ஊற வைக்க வேண்டாம். ஸோ நீங்கள் இதை வந்து வதக்கிட்டு இருக்கல இதுலேயே வந்து தண்ணி வந்து கொஞ்சம் நமக்கு விடும். ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் உப்பையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் புளி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ, நான் வந்து கொஞ்சம் ரொம்பவே வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கே கம்மியாக தான் எடுத்திருக்கேன். ஸோ அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. அந்த இதுலேயே வந்து அந்த புளி வந்து அந்த ஈரப்பதம் எடுத்து அரையக்குள்ளே வந்து புளி வந்து அரைஞ்சிடும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு இந்த மாதிரி ரொம்பவே கம்மியாக அதிகமாக தேங்காய் சேர்க்க வேணாம். ஒரு கொஞ்சனா ஒரு தேங்காய் இந்த மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. துருகுன தேங்காவாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, இந்த மாதிரி கட் பண்ண தேங்காவாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்களும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சோண்டு வந்து கடுகும் சீரகமும் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வந்து பெருங்காயத்தூள் வந்து ஒரு ஒரு பிஞ்ச் போல் கொஞ்சனா வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு அரைச்ச விழுதை வந்து போட்டுடுங்க. போட்டுட்டு கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சு நல்லா வேக விடுங்க. அதில் நம்ம எண்ணெய் ஊற்றணும் இல்லைங்களா, அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர அளவுக்கு நீங்கள் வந்து இதை நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க.
இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு ஒரு பவுலில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அண்ட் இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சா கூட ஒரு வாரத்துக்கு வந்து நல்லாவே இருக்கும். லைக் தொட்டுட்டு சாப்பிட்றவங்க, இந்த ஊறுகாய் தொட்டுட்டு சாப்பிட்றவங்க ஏதோ ஒன்று இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நம்ம புதினா துவையல் கூட ரைஸுக்கும் சேர்த்து சாப்பிட்லாம். இது வந்து ஒரு தயிருக்கு வந்து தொட்டுட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி துவையல் செஞ்சு சாப்பிடுங்க. அண்ட் thank you for வாட்சிங். கண்டிப்பாக வந்து செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் செஞ்சது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது.